சுற்றுலா இந்திய அணிக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையிலான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி மான்செஸ்டர் மைதானத்தில் இடம்பெறப் போகிறது. இந்த போட்டிக்கு இரண்டு அணி வீரர்களும் மிக தீவிரமாக தயாராகி வருகின்ற நிலையில இந்திய அணியில அடுத்தடுத்து வீரர்கள் உபாதைக்குள்ளாகி கொண்டே இருக்கிறார்கள். போட்டியின் போது ரிஷப் பண்ட் உபாதைக்குள்ளானார். அதற்கு முன்னதாக சாய் சுதர்ஷன் உபாதைக்குள்ளாகி இருந்தார். இப்போது ஆகாஷ் தீப் இந்திய அணியுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இந்த தொடரிலே பந்து வீச்சிலே மிரட்டி கொண்டிருக்கிறவர். இந்த தொடரில் இருந்து அவரும் வெளியேறுகிறார் உபாதை காரணமாக. அணிக்கு வெளியே இருக்கக்கூடிய அர்ஷ்தீப் சிங்கை எடுத்து பயன்படுத்தலாம் என்று சொல்லி பார்த்தால் அர்ஷ்தீப் சிங்கும் உபாதைக்குள்ளாகி இருக்கிறார். இப்போது கிடைத்த ஒரு செய்தி, நிதிஷ் குமார் ரெட்டியும் உபாதைக்குள்ளாகி இருக்கிறார். கிட்டத்தட்ட ஐந்து வீரர்கள் இந்திய அணியிலே உபாதைக்குள்ளாகி இருக்கிறார்கள். ஐந்து வீரர்களுமே இந்திய அணிக்காக விளையாடி வந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி ஐந்து வீரர்கள் ஒரேடியாக உபாதைக்குள்ளாகி வெளியேறுவதன் காரணமாக இந்திய அணி யாரை வைத்துக் கொண்டு இங்கிலாந்தை சமாளிக்கப் போகிறது? England Chris Woakes, Jofra Archer, Ben Stokes இப்படி முக்கியமான வேகப்பந்து வீச்சாளர்களை வைத்துக் கொண்டு இந்திய அணி துடுப்பாட்ட வீரர்களை மிரட்டி கொண்டிருக்கிறது. கடந்த மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா படுதோல்வி அடைந்ததற்கு முக்கிய காரணம் இங்கிலாந்து அணியினுடைய பந்து வீச்சு தான். அதுவும் வேகப்பந்து வீச்சு மிக சிறப்பாக இருந்தது. இந்திய அணியுடைய வேகப்பந்து வீச்சும் அந்த அளவுக்கு சிறப்பாக இருந்தாலும் இப்படி முன்னணி வேகப்பந்து வீச்சாளர்கள் வெளியேறுவது இந்திய அணியுடைய பந்துவீச்சு வரிசையை பலவீனப்படுத்துகிறது. ஆகாஷ் தீப் சிறப்பாக பந்து வீசி இரண்டாவது போட்டியிலே பத்து விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார். அவர் உபாதையால் வெளியேறுகிறார். அர்ஷ்தீப் சிங் ஒரு மிகச்சிறந்த இளம் இடதுகை வேக பந்து வீச்சாளர், அவரும் அணியை விட்டு வெளியேறுகிறார் உபாதை காரணமாக. கடந்த போட்டியிலே பந்து வீச்சிலும் துடுப்பாட்டத்திலும் கை கொடுத்த நிதிஷ்குமார் ரெட்டியும் வெளியேறிவிட்டார். அதற்கு முன்னதாக முதல் போட்டியிலே விளையாடிய சாய் சுதர்ஷனும் வெளியேறியிருக்கிறார். இப்படி இந்திய அணியிலே வந்திருக்கக்கூடிய நெருக்கடிகளை கௌதம் கம்பீர் தலைமையிலான இந்திய பயிற்றுவிப்பாளர் குழு எப்படி சீர் செய்ய போகிறது, யாரை அணிக்குள்ளே கொண்டு வரப் போகிறது என்றெல்லாம் பல கேள்விகள் இருந்தாலும் இப்போதைக்கு சென்னை அணியினுடைய வீரராக இந்த நடப்பு ஐபிஎல்லிலே செயற்பட்டவர் கம்போஜ். அவரை இப்போது அணிக்குள்ளே எடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த அன்சுல் கம்போஜ் முதல் தர போட்டிகளிலே சிறப்பாக பந்து வீசியிருக்கிறார். அவருடைய பந்துவீச்சு சிறப்பாக இருந்ததன் காரணமாக சென்னை அணி நிர்வாகம் அவரை எடுத்தது. இப்போது சென்னை அணியில இருந்து அப்படியே அவர் இங்கிலாந்துக்கு வரப்போகிறார். இந்தியா இப்போது மிக முக்கியமாக இந்த அன்சுல் கம்போஜை அதிகம் நம்பி இருக்கிறது. காரணம், அவர்தான் குறிப்பாக ஆகாஷ் தீப்னுடைய இடத்தை நிரப்பப் போகிறார். ஏற்கனவே அணியில் இருக்கக்கூடிய முகமது சிராஜ், அதிலும் ஜஸ்பிரீத் பும்ரா இவர்களோடு சேர்ந்து இந்த கம்போஜும் பந்து வீச போகிறார் இங்கிலாந்துக்கு எதிராக. ஆனால் இப்போது அணியிலே ரிஷப் பண்ட் விளையாடுவாரா அல்லது துருவ் ஜுரேல் விளையாடுவாரா என்ற கேள்வி இருக்கிறது. இப்போதைக்கு இருக்கிற நிலைமையை பார்த்தால் துடுப்பாட்ட வீர் வரிசையை பலப்படுத்த வேண்டும் என்று சொல்லி நினைத்தால் இந்த இருவரையும் விளையாட வைக்க வேண்டிய நிலைமை இருக்கிறது இந்திய அணிக்கு. இந்திய அணியிலே கே எல் ராகுல் நிதானமாக சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார். சுப்மன் கில்லும் சிறப்பாக ஆடி வருகிறார். இவர்களோடு ரவீந்திர ஜடேஜா, யசஸ்வி ஜெய்ஸ்வால் இவர்களும் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வரும் நிலையில் இப்போது துருவ் ஜுரல் அணிக்குள்ளே நிரந்தர இடம் கிடைத்தால் அவரும் தனது இடத்தை தக்க வைத்துக் கொள்ள சிறப்பாக துடுப்படுத்த ஆட வேண்டிய தேவை கட்டாயம் இருக்கிறது. இது எப்படியோ இங்கிலாந்து மிக தீவிரமாக தயாராகிவிட்டது. இப்போது தொடரில் இரண்டுக்கு ஒன்று அடிப்படையிலே முன்னிலை வகிக்கிற இங்கிலாந்து மான்செஸ்டர் டெஸ்டிலும் வெற்றி பெற்றால் இந்தியா அந்த தொடரை இழக்க வேண்டிய நிலைமை உருவாகும். அடுத்த போட்டியை பொறுத்துத்தான் இருக்கிறது. இந்த ஐந்து போட்டிகளை கொண்ட தொடரை சுப்மன் கில் தலைமையிலான இந்தியா வெல்லப் போகிறதா அல்லது பென் ஸ்டோக்ஸ் தலைமையிலான இங்கிலாந்து வெல்லப் போகிறதா என்று. ஆனால் அடுத்த போட்டியிலே இங்கிலாந்து வென்றால் தொடரை வென்றுவிடும். ஆனால் இந்தியா வென்றால் இரண்டுக்கு இரண்டு என்ற அடிப்படையில் தொடர் சமநிலையில் இருக்கும். மூன்றாவது போட்டியிலே முடிவு தெரிய வரும். பார்க்கலாம் இந்திய அணி நிர்வாகம் எப்படியான மாற்றங்களை எடுக்கப் போகிறது என்று.